சார், ரஜினி ரஜினி நேற்று வந்து பொன் ராதாகிருஷ்ணன் சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி தலைவர்கள் வெளிப்படையாக ரஜினி என் கட்சியில் சேரணும்னு சொல்லி அறிக்கை விட்டுருக்காங்க. அவங்க அவங்க தரப்புல இருந்து பாஜக தரப்புல இருந்து பேச்சுவார்த்தை நடந்ததாக உறுதியா இருக்காங்க. காங்கிரஸ் தரப்புல இருந்து ரஜினியோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க ஒரு தகவல் இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை?
சரி, நண்பர் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு பிரபல்யமான பிரபலம் அவர். ஸோ எல்லா கட்சி சார்ந்தவர்கள், கட்சிக்கு அப்பாற்பட்டவர்கள், கலை உலகத்தை சார்ந்தவர்கள், பல்வேறு கட்சிகளை சார்ந்தவர்கள் எல்லாரும் போய் யார் வேணாலும் போய் பார்க்குறாங்க. அதனால் யாரும் பார்க்குறதுனால அந்த கட்சிக்கு போவார், இந்த கட்சிக்கு போவார்னு சொல்ல முடியாது. இப்போ போன தடவை ஒரு மாதத்துக்கு முன்னால் நான் கூட தான் நண்பர் ரஜினிகாந்தை பார்த்தேன். அது மாதிரி அவர் நண்பர் பொன் ராதாகிருஷ்ணன் பார்த்துருக்கலாம், மற்ற யார் வேணாலும் பார்த்துருக்கலாம். ரஜினிகாந்த் அவர்களே எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக நல்லா தெரியும். நண்பருங்கிற முறையில் அவரை பற்றின என்னுடைய கணிப்பு, என்னுடைய கருத்து, அவர் எந்த கட்சியிலையும் ரஜினிகாந்த் அவர்கள் சேர மாட்டார் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஒருவேளை கட்சி ஆரம்பித்தால் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவருடைய பேச்சு மூலமாக அந்த வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. அப்படி ஒருவேளை கட்சி ஆரம்பித்தா அவர் தனியாக தான் கட்சி ஆரம்பிப்பாரே தவிர வேறு எந்த கட்சியிலையும் போய் சேர மாட்டார்னு நான் கருதுகிறேன்.
பாஜக சார்பில் வந்து ஒரு தலித் வேட்பாளர் வந்து ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சரி, தலித் சமுதாயத்தின் சார்பில் இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதியை முதல் முதல்ல கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி. திரு நாராயணன் போன்றவர்கள் முதல்லேயே, அதே மாதிரி டாக்டர் அப்துல் கலாம் போன்ற சிறுபான்மையினர், சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்கள், தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஏற்கனவே நாட்டினுடைய ஜனாதிபதியாக வந்திருக்கிறார்கள். இது வந்து பிஜேபி ஒன்றும் அற்புதத்தையோ பெரிய புதுமையையோ நாட்டில் புகுத்தி விடவில்லை, கொண்டு வந்து விடவில்லை. ஏற்கனவே பிஜேபியினுடைய மூன்றாண்டு கால ஆட்சியில் சிறுபான்மை மக்கள் பல்வேறு வகையிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல இடங்களிலே தலித் பெருமக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், கற்பழிப்பு, கொலை இப்படி பல மாவட்ட மாநிலங்களில் நடக்கிறது. அது முற்றிலுமாக சிறுபான்மை மக்களை பிஜேபி அரசாங்கமும் கட்சியும் இழந்துவிட்ட சூழ்நிலையில் இது ஒரு கட்டாயமாக, பிஜேபியினுடைய கட்டாய சூழலாக அவர்கள் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது, ஏற்கனவே பிஜேபி தலைவர்கள் சொல்லும்போது ஜனாதிபதி மாளிகையிலே எங்களுடைய ஆர்எஸ்எஸ்காரர் இருப்பார் இருப்பார் என்றெல்லாம் பேசி வந்தார்கள். ஆர்எஸ்எஸ்ல ரொம்ப காலமாக தொடர்பு இருந்திருக்கக்கூடிய ஒருவரை இப்போது ஜனாதிபதி வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். இதற்கு முன்னாலே எல்லா கட்சியிலையும் கலந்து பேசுகிறோம் என்று ஒரு நாடகத்தை பிஜேபியில் மூன்று அமைச்சர்களை போட்டு ஒரு நாடகம் நடந்தது. காங்கிரஸ் தலைவர், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் இப்படி எல்லாரும் போய் பார்த்தாங்க. இப்போ அவங்க கேட்டது வேட்பாளர் யாருன்னு சொல்லுங்க என்று கேட்டார்கள். இங்கே வேட்பாளர்களை சொல்லலை. அப்போது நாங்கள் முடிவு பண்ணிட்டு வாரோன்னு சொல்லி போய் ஒரு ரெண்டு பேரை லிஸ்ட்டு கொண்டு போய் இந்த ரெண்டு பேரில் யாரை போடலாம், மூணு பேரில் யாரை போடலான்னு மற்ற கட்சிகளை கேட்கலை. பிஜேபியே முடிவு பண்ணி அவங்களே யூனிலேட்ரலாக தன்னிச்சையாக வேட்பாளரை அறிவித்து விட்டார்கள். அதனால தான் இப்போ எல்லா கட்சிகளும் மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், சீதாராம் யெச்சூரியாக இருக்கட்டும், யார் எங்களை கலந்து அறிவிக்கலை, அவங்களா அறிவிச்சிருக்காங்க அந்த வேட்பாளரை என்று அதுக்கு ஆதரவில்லைன்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி காங்கிரஸ் மற்றும் ஒத்த கருத்துடைய கட்சிகள் கூட்டம் நடக்கிறது. அந்த கூட்டத்தில் இப்போ வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிற பிஜேபி வேட்பாளரை பற்றிய நிலை என்ன, அல்லது காங்கிரஸ் உள்ளிட்ட ஒத்த கருத்துடைய கட்சிகள் கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் அடுத்து என்ன செய்வது, இதெல்லாம் இருபத்தி ரெண்டாம் தேதி முடிவு செய்து காங்கிரஸ் தலைமை அறிவிக்கும். அன்னை சோனியா காந்தி அவர்கள் அறிவிப்பார்கள்.
சார், இப்போ மாட்டிறைச்சி வந்துட்டு ஏடிஎம்கேல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு முரண்பாடு நிலை இதை தெரிவிச்சிருக்காங்க நேற்று சட்டசபையில் மாட்டிறைச்சி விவகாரம்.
எது கூட்டணி கட்சிகள் மட்டும் திமுக காங்கிரஸ் மட்டுமல்ல, அதிமுகவில் நின்று அந்த சின்னத்தில் வெற்றி பெற்று வந்த எம்எல்ஏக்கள் கூட நேற்று வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். அவங்க வந்து தோழமை கட்சிகள் இருந்தாலும் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்று வந்திருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமாக அதிமுக பட்டியலில் வரக்கூடியவங்க தான். இருந்தாலும் பல்வேறு கட்சி நடத்தக்கூடிய நடத்தக்கூடிய நண்பர்கள். ஸோ இவர்களெல்லாம் நேற்று வந்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். பாண்டிச்சேரி மாநிலம், கேரளா சட்டமன்றம், ஏன் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலமாக இருக்கக்கூடிய கோவா போன்ற மாநிலங்கள், இங்கெல்லாம் கூட மாட்டு இறைச்சிக்கு தடை செய்து வந்திருக்கிற மத்திய அரசினுடைய சட்டத்திற்கு மாற்று சட்டம் கொண்டு வந்து அதை எதிர்த்திருக்கிறார்கள் எதிர்க்கிறார்கள். தமிழ்நாடு அரசாங்கத்திலையும் ஒரு பெரும்பாலான மாட்டு இறைச்சி சாப்பிட்றவங்கிறவங்க வந்து ஒரு பர்டிகுலர் மதமோ அல்ல ஒரு பர்டிகுலர் சமுதாயமோ இல்லை, எல்லா சமுதாயத்திலையும் மாட்டுக்கறி சாப்பிட்றோம், மாட்டு இறைச்சி சாப்பிட்றாங்க. இளைஞர்கள் நிறையா பேர் சாப்பிட்றாங்க. அதனால் பெரும்பாலான மக்கள் சாப்பிடக்கூடிய உணவாக இருக்கக்கூடிய அது மாட்டு இறைச்சியாக இருக்கட்டும், ஆட்டு இறைச்சியாக இருக்கட்டும், கோழி இறைச்சியாக இருக்கட்டும், யார் என்ன சாப்பிடணுங்கிறத சாப்பிட்றவங்க தான் முடிவு பண்ணணுமே தவிர அதை மோடியும் அமித்ஷாவும் யார் என்ன சாப்பிடணும்னு முடிவு பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் மத்திய அரசு சட்டம் கொண்டு வருவது தவறு. அதை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இந்த சட்டத்திற்கு மாற்று சட்டமாக அல்லது சட்டத்தை ரத்து செய்கிற விதத்தில் ஒரு தீர்மானம் சட்டமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் திமுக காங்கிரசுடைய கோரிக்கையாகும். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பிலேயும் நான் தமிழ்நாடு சட்டமன்றத்தை கேரளா மாடலில், புதுச்சேரி மாடலில் நீங்களும் ஒரு முன்வடி சட்ட முன்வடிவை தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன்.
சார், குடியரசுத் தலைவர் வேட்பாளரை பாஜக அறிவிச்சிருந்தாங்க. அந்த வியூகத்தை எதிர்க்கட்சி அணுக முடியலையா? அதே போல எதிர்க்கட்சிகள் பொது வேட்பாளரை முன்னிறுத்தணுன்ற ஒரு கோரிக்கையும் இருந்தது. இந்த காலதாமதத்துக்கு என்ன காரணம் சார் எதிர்க்கட்சி?
காலதாமதம்னு தேர்தலில் என்ன காலதாமதம்? வேட்புமனு தாக்கல் செய்கிற கடைசி நாள் வரைக்கும் காலம் இருக்குது. கடைசி நாளை தாண்டினா தான் காலதாமதம். வேட்பாளர் கடை என்னைக்கு கடைசி நாளோ மனு தாக்கல் செய்கிறதுக்கு அன்றைக்கு வரைக்கும் அறிவிச்சிட்டு வேட்புமனு தாக்கல் செய்யலாம். அதுக்கு மேலே தான் தாக்கல் செய்ய முடியாது. இல்லை காலதாமதம்னு ஒன்றும் இல்லை. எல்லா கட்சிகளையும் கலந்து பேசிகிட்டு இருக்காங்க. பொது வேட்பாளர்னு ஆரம்பித்தது பிஜேபி தான். பொது வேட்பாளர் ஆரம்பித்து எல்லாருடைய கருத்து கேட்குறேன்னு சொல்லிட்டு கருத்து கேட்காமலே தன்னிச்சையாக அவங்க அறிவிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த கட்டமாக காங்கிரஸ் உள்ளிட்ட மற்ற கட்சிகள் கூடி முடிவு செய்கிறார்கள். காலதாமதங்கிற பிரச்சனையே எழவில்லை.
சார், திமுக தங்களது வேட்பாளருக்கு ஆதரவு அளிக்கணும்னு சொல்லி வெங்கையா நாயுடு கேட்டிருக்காரு. இந்த சூழல்ல திமுக பாஜக வேட்பாளருக்கு ஆதரவு அளிச்சா உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
ஏங்க, திமுக ஆதரவு தரேன்னு சொல்லியிருக்காங்களா?
இதுவரை அவங்க சொல்லலை.
இனி இனி இனிமேயும் சொல்ல மாட்டாங்க, கவலைப்படாதீங்க. அது அது மாதிரி திமுக பிஜேபிக்கு வேட்பாளருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய நிலை கண்டிப்பாக ஏற்படாது. கண்டிப்பாக எங்களுடைய தோழமை கட்சி திமுக திமுக காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து தான், கம்யூனிஸ்டுகள் எல்லாம் எல்லா கட்சிகளும் சேர்ந்து தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே காங்கிரஸ் தலைவர் அன்னை சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் காங்கிரஸ் ஐ மீன் திமுகவுடைய செயல் தலைவரும் எதிர்கட்சி தலைவருமான ஸ்டாலின் அவர்களோடு பேசியிருக்காங்க. இப்போ நாளைக்கு நடக்கிற கூட்டத்தில் திமுகவின் சார்பில் பிரதிநிதிகள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் எனக்கு தெரிந்தவரை. அதனால் எல்லாரும் சேர்ந்து இந்த கூட்டணியில் தான் காங்கிரஸ் உள்ளிட்ட எங்களுடைய கூட்டணி சேர்ந்து ஒன்றாகத்தான் முடிவெடுப்பார்கள்.
சார், இப்போ பல்வேறு நிவாரண தொகை வந்து மத்திய அரசுகிட்ட வரல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு வந்து தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்காத காரணம்னு நினைக்கிறீங்களா? இல்லாட்டி மத்திய அரசு வந்து வேணும்ட்டே பழி?
ஒன்று, தமிழ்நாடு அரசை தமிழ்நாட்டு மக்களை பல்வேறு விதத்திலேயும் மத்திய பிஜேபி அரசு கண்டுகொள்ளவில்லை, வஞ்சிக்கிறது, மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்துகிறது. மற்ற மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் அவர்களுடைய நிதி ஒதுக்கத்திலிருந்து அவர்களுடைய நடவடிக்கையிலிருந்து எல்லாமே பாரபட்சமாகத்தான் இருக்கிறது. அது இங்கே இருக்கிற அரசாங்கமும் பலவீனமான அரசாங்கமாக தமிழ்நாட்டு அரசாங்கம் இருக்கிறது. ஒரு வலுவான தலைமை இல்லாத அரசாங்கம். ஒரு ஜெயலலிதாவோ ஒரு கலைஞரோ அல்லது ஒரு எம்ஜிஆரோ ஒரு காமராஜரோ ஒரு அண்ணாவோ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருந்த தலைவர்கள் மாதிரி மக்கள் செல்வாக்குள்ள முதலமைச்சர் இல்லாத காரணத்தினாலே இருக்கிற கட்சியும் மூன்று நான்கு அணியாக உடைந்து கிடக்கிற காரணத்தினாலே எம்எல்ஏக்கள் பிளவுபட்டு கிடக்கிறார்கள், அமைச்சர்கள் பிளவுபட்டு கிடக்கிறார்கள், கட்சி முடக்கப்பட்டிருக்கிறது, சின்னம் முடக்கப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு பலவீனமான சூழ்நிலை இருக்கிற அரசாங்கத்தாலே மத்திய அரசை வற்புறுத்தி வேண்டியதை தமிழ்நாட்டுக்கு வேண்டியதை பெற முடியவில்லை. அப்படி ஒரு துர்பாக்கியமான சூழ்நிலை தமிழ்நாட்டில் நிலவுகிறது, தமிழ்நாட்டு அரசியலில் ஆட்சியில் நிலவுகிறது. அதை மத்திய அரசு பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டை ஒட்டுமொத்தமாக மத்திய அரசு பிஜேபி அரசு வஞ்சிக்கிறது, புறக்கணிக்கிறது. அதை தமிழ்நாடு சார்பு காங்கிரஸ் சார்பில் உண்மையாக கண்டிக்கிறோம்.
உலக யோகா தினம் வந்து சிறப்பா மத்திய அரசால் கொண்டாடப்பட்டது.
மத்திய அரசு நிறுவனங்கள், பள்ளி, கல்லூரி எல்லாத்துலயுமே யோகா கொண்டாடப்படுது. ஆனா எல்லாமே ஒரு இந்து முறைப்படி மந்திரம் மோதி கொண்டாடப்படுற மாதிரி ஒரு முறை காணப்படுது. எப்படி
சரி, யோகாங்கிறது காலகாலமாக என்ன சித்தர்கள் காலத்தில் அந்த காலத்திலிருந்து காலகாலமாக இருக்கக்கூடிய ஒன்று. அது எந்த கட்சிக்கும் சொந்தம், யோகாங்கிறது இந்த கட்சிக்கு சொந்தம்னு நான் நினைக்கலை. ஆனால் பிஜேபி அதை அந்த மாதிரி அதை ஒரு மத சம்பந்தமான ஒரு விஷயமாக யோகாவை முன்னிலைப்படுத்தி அந்த யோகாவோடு சேர்த்து மத திணிப்பையும் நடத்தி அதன் மூலமாக மக்களை பிளவுபடுத்த நடக்கிற அந்த முயற்சி என்பது கண்டிப்புக்குரியது. அதில் கட்டாயம் யாரையும் யோகாங்கிறது அவங்க இஷ்டம், யார் வேணாலும் யோகா பண்ணலாம். அதை வந்து ஃபோர்ஸ் பண்ணுறது, நீங்கள் சொன்ன மாதிரி மந்திரம் பண்ணுறது, தந்திரம் பண்ணுறதுலாம் தேவையில்லாத விஷயங்கள். அதை வந்து ஒரு கட்சிக்கு சொந்தமானதாக மாற்ற பிஜேபி முயற்சிக்கிறது, அது கண்டனத்திற்குரியது. மற்றபடி யோகா கண்டனத்திற்குரியதல்ல.
இல்ல, காங்கிரஸ் கட்சியும் அதை வந்து கையில் எடுக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா புதுச்சேரி முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யோகா கற்று வருபவர்களுக்கு வந்து ஆஹ், அரசு வேலைகளில் முன்னுரிமை வழங்கப்படும் அல்லது முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. இது அப்படின்னா காங்கிரஸும் கையில் எடுக்குதா யோகாங்கிற ஒரு விஷயத்த?
இந்த யோகாங்கிறத கையில் எடுக்கிறதுன்னா யோகா யார் வேணாலும் பண்ணலாம். தனிநபராக இருக்கட்டும், அரசாங்கமாக இருக்கட்டும், மக்களுடைய நலன் கருதி யோகா பண்ணுங்கன்னு சொல்லலாம். பட் யாரும் அதை வந்து கட்டாயமாக திணிக்கிறதோ அல்லது அதோட மத சாயம் அதுக்கு பூசி ஒரு மத சடங்காக யோகாவை மாற்ற நடக்கிற அந்த முயற்சி கண்டனத்திற்குரியது. அதை பிஜேபி செய்யுது.
சார் இன்னைக்கு சார் இன்னைக்கு இப்போ நடந்த மாவட்ட தலைவர் கூட்டத்துல எத்தனை தலைவர் பிரசன்ட், எத்தனை பேர் ஆப்சண்ட்,
அதான் சொன்னேன், ஆறு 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 ஏழு பேர் தான் வரல.
அவங்க எல்லாம் அதிருப்தியாவே அது அதிருப்தி.
ஏங்க போட்ட தலைவர்களுக்கு என்ன அதிருப்தி? அவங்க தான் தலைவராக இருக்காங்களே. வீட்டில் உடம்பு சரியில்லை, அதனால வரல. தலைவர்களாக போட்டு தலைவராக இருக்கிறவங்களுக்கு போடாதவங்களுக்கு வேணால் அதிருப்தி இருக்கான்னு கேட்டால் அதில் அர்த்தம் இருக்குது. போட்ட தலைவர்களுக்கு என்ன அதிருப்தி? அவங்களுக்கு வீட்டில் உடம்பு சரியில்லை, நான் சொன்ன மாதிரி இப்போ மகளுக்கு பிரசவம், அவருக்கு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி காரணங்களால் நாலஞ்சு பேர் வரல. மற்றபடி எல்லாரும் வந்திருக்காங்க.
சார், பணபேர விவகாரத்துல ஆளுநர் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
ஸோ ஆளுநர் வந்து இந்த பணபேர விவகாரம் குறித்து விசாரணை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ இது வரைக்கும் எந்த விசாரணை இல்லை. இன்னைக்கு சட்டமன்றத்திலையும் பேசியிருக்காங்க.
சட்டமன்றத்தில் இப்போ திமுக சார்பிலையும் காங்கிரஸ் சார்பில் தோழமை கட்சிகள் சார்பில் ஆளுநரிடம் தர மனு தரப்பட்டது. அந்த மனுவை சீஃப் செக்ரட்டரிக்கும் சபாநாயகருக்கும் மேல் நடவடிக்கையாக ஆளுநர் அனுப்பியிருக்கிறாரு. அதன் மீது சபாநாயகரும் சீஃப் செக்ரட்டரியும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறேன். இன்றைக்கு காலையில் கூட சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் அவர்களும் எங்களுடைய சட்டமன்ற கட்சித் தலைவர் ராமசாமி ஆகியோர் இது குறித்து பேச அனுமதி கேட்டு பேச விடாததுனால சட்டசபையிலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். ஆக இந்த ஆளுநர் இது வந்து ஃபாலோ பண்ணணும். அவர் அவர் அறிக்கை மேலே என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கிறத அவர் தொடர்ந்து கண்காணிக்கணும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் ஏற்கனவே அனுப்பியிருக்கிற அந்த அறிக்கையின் மீது அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சார், அதாவது
அது வரை கோர்ட்லேயும் கேஸ் இருக்குது.
அந்த வீடியோல தெளிவான
இது சம்மந்தமாக கோர்ட்லேயும் கேஸ் போட்டிருக்காங்க. கோர்ட்லேயும் இந்த வழக்கு நடக்கும், வரட்டும்.
அந்த வீடியோவில் தெளிவான ஆதாரங்களோட இருக்கு. பணபேரம் நடந்ததற்கான தெளிவான ஆதாரங்கள் இருக்கு. அப்படி இருந்தும் உரிய நடவடிக்கை விரைவில் எடுக்கப்படாததுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க
இந்த அரசாங்கம் அவங்க அரசாங்கமாக இருக்கிறது தான் காரணம். ஏற்கனவே ஆட்சியில் இருக்கிறவங்க மேலே தான் குற்றச்சாட்டு இருக்குது. ஆட்சியில் இருக்கிற முதலமைச்சர்லேருந்து அமைச்சர்லேருந்து அவங்க மேலே இருக்குது. அவங்களே அவங்க எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? இல்லை மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும். மத்திய அரசு பலவீனமாக இருக்கிற இந்த ஆட்சியை பயன்படுத்திக்கிட்டு எப்படியாவது ஜனாதிபதி தேர்தலில் பயமுறுத்தி ஓட்டு வாங்குற முயற்சியில் மத்திய அரசு இருக்குது. ஆக மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு பேரும் இந்த விஷயத்தில் ஊழலை ஊழலை காப்பதில் ஒற்றுமையாக இருக்கிற காரணத்தினாலே நடவடிக்கை இல்லை. அது நீதிமன்றமும் அணுகி அணுகப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தின் வாயிலாக அதற்கான நிவாரணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சார், சிபிஐ விசாரணைக்கு சரியா இருக்குமா?
சார்? ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு
இந்த விவகாரத்துல சிபிஐ விசாரணை கோருவது சரியா இருக்குமா? பண பேரம் விவகாரத்துல.
சிபிஐ விசாரணையும் போடலாம், நீதிபதி விசாரணையும் போடலாம். ஏதாவது விசாரணை நடந்து உண்மை தெரிஞ்சால் சரிதான் நாட்டுக்கு.
ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு இந்த பணபேர விவகாரத்துல மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வாய்ப்புகள் இருக்கா?
மத்திய அரசு தான் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. மத்திய அரசு மாநில அரசை பயன்படுத்தி பலனடைய தான் பார்க்குதே தவிர நான் உரிய நடவடிக்கை ஒன்றும் எடுக்கலையே.
அதான் சார், முக்கியமா ஜனாதிபதி தேர்தலுக்காக அவங்க பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
இந்த சூழல்ல அந்த தேர்தலுக்கு பிறகு அவங்க வந்து நடவடிக்கை எடுப்பாங்களா?
நடவடிக்கை எடுக்கணும். எடுப்பாங்களான்னா எடுக்கணும், எடுக்கணும். காங்கிரஸ் சார்பில் வற்புறுத்துகிறோம். எடுப்பாங்களான்னு தேர்தல் முடிஞ்ச உடனே தான் தெரியும். என்ன கேட்டால் நான் என்ன முடியும்? என்ன கேட்டால் எடுப்பாங்களான்னு எடுக்கணும்னு தான் வற்புறுத்த தான் முடியும்னா.
சார், ஜிஎஸ்டி வரி வர இருக்கிறது. இப்போ வாகனங்கள் மீதான வரிகள் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இணையதளத்துலயும் கார் ஷோரூம்ஸ்லயும் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க சார். காரை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சரி, ஜிஎஸ்டி வரி விதிப்புங்கிறது நாடு முழுவதும் ஒரே வரி திட்டம் வரவேற்கக்கூடியது தான். ஆனால் அதே நேரத்தில் ஒரே வரி விதிமுறைங்கிற ஜிஎஸ்டியின் மூலமாக ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், உழைக்கின்ற வர்த்த மக்கள் அல்லது சம்பளம் வாங்கக்கூடிய அரசு ஊழியர்கள், இந்த மாதிரி இருக்கிற பொதுவான மக்கள் பாதிக்கக்கூடாது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சரக்கு கட்டணம் உயரப்போகிறது, ரயில்வே கட்டணம் உயரப்போகிறது. அங்கங்கே கிராமங்களில் ஒரு ஒரு கிராம் அரை கிராம் வந்து தங்கம் தாலிக்கு மோதிரத்துக்கு பெண்கள் வாங்குறாங்க, அதனுடைய வரி கூடி இருக்கிறது. சாப்பிட போனால் சாப்பாடு பில்லில் வந்து வரி கூட போடப்படுறது. இது மாதிரி சாதாரண மக்களை பாதிக்கிற விஷயங்களை வந்து பாதிக்காமல் நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் காங்கிரஸுடைய வேண்டுகோள். பாராளுமன்றத்தையும் சொன்னோம், சட்டமன்றத்திலையும் நேற்று வலியுறுத்தினார்கள். சில திருத்தங்களை திமுகவும் காங்கிரஸும் கொண்டு வந்தது. அது ஏற்காதனால கண்டித்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். ஆனால் சட்டத்தை கட்டாயப்படுத்தி அவங்க சட்டசபையில் இந்த அரசாங்கம் நிறைவேற்றியிருக்கிறது. அது காரணம் அவங்களுடைய நிர்பந்தம். மத்தியில் இருக்கிற பிஜேபி அரசு சொல்லுவதை மாநில அரசு தட்ட முடியாத ஒரு நிர்பந்தத்தில் கிடக்கிறது மாநில அரசு. அதனால் அவர் நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
சார், ஸ்ரீபெரும்புத்தூர் உண்ணாவிரதத்தில் மாவட்ட தலைவர்கள் எதுவும் கலந்துக்கிட்டாங்களா? அவங்க இன்னைக்கு கூட்டத்துக்கு வந்தாங்களா? ஏதாவது எதுவும் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருந்தீங்க, ஏற்கனவே அறிவிப்பு சொல்லியிருந்தீங்க.
இது குறித்து ஸ்ரீபெரும்புதூரில் யாரெல்லாம் கலந்து கொண்டார்கள் என்கிற விவரங்களை நீங்கள் பத்திரிகையிலையும் ஊடகங்கள்லையும் பெருசாக வரல. ஏன்னா அவுட்டரில் நடந்ததுனால நிறையா டிவிலையும் வரல, பத்திரிகையிலையும் நிறையா செய்திகள் வரல. அதனால் யார் யார் கலந்துக்கிட்டாங்க, என்ன நடந்ததுங்கிறத விசாரித்து கொண்டிருக்கிறேன். அதற்கு இது குறித்து என்ன நிலைப்பாடு என்பதை உங்களுக்கு பின்னால் தெரிவிக்கிறேன்.